நானும் என்னுடைய மகளும் இங்கே சென்னை இங்கே இந்த சர்க்குலர் பார்க்கில் அங்கே ஒரு பார்க் ஒன்று இருக்குது பக்கத்தில். நான் அவளுக்கு இந்த ஸ்விங்கில் ஆடணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அவளை ஈவினிங் அவளை கூட்டி கொண்டு போனேன், அங்கே போய் விளையாடட்டும் அந்த பார்க்கில் அப்படின்ட்டு. அங்கே உட்காந்து கொண்டு இருக்கும்போது யாரும் என்ன என்ன ஒரு கேப் வேறு போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன், யாரும் என்ன கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு. ஆனால் கரெக்டாக ஒருத்தர் வந்து பிரேஸ் the Lord அப்படின்னாரு. ஆ அப்படின்னு யோசித்தேன். அவர் சொன்னார், அவரும் ஒரு மூணு பேர் வந்திருந்தாங்க. வந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் தீவிரமாக இங்கே ஃபுல்லாக நாங்கள் ட்ராக்ஸ்லாம் கொடுக்குறோம் பிரதர் அப்படின்னு. அவர் ரொம்ப சந்தோஷம் பிரதர். அவர் சொன்னார், உங்களுடைய ஆலயத்தில் வந்து தான் கர்த்தரை நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், உங்கள் சாட்சி என்னன்னு கேட்டபோது அவர் தன்னுடைய இரண்டு கரத்தையும் இப்படி காண்பித்து அவர் சொன்னார், இந்த கரத்தால் அடிக்காத ஆளே கிடையாது. நான் எத்தனையோ சேதத்தை உண்டு பண்ணினா பொல்லாத கை பிரதர் அப்படின்னு சொன்னார். அந்த கரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், என்ன அப்படி என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், நான் வந்து ஒரு ரவுடி போல், என்னோட கூட ஒரு கூட்டம் இருக்குது, நாங்கள் ஒரு பொலிட்டிஷியனுக்கு கீழே நாங்கள் வேலை செய்கிறோம். அவருடைய வேலை என்னென்னா, இந்த சில பேங்க்கில் பணம் வாங்கிட்டு கொடுக்காம அப்ஸ்காண்டாகி சுற்றிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சில பேர் வந்து வீடை காலி பண்ண மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, இன்னும் ரெண்ட் கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்கிறவங்க, இப்படி வாகனத்திற்கு இஎம்ஐ கட்டாமல் அப்ஸ்காண்டாகிறவங்க, இவங்களெல்லாம் குறி வச்சு கண்டுபிடிச்சி வேட்டையாடி பிடிக்கிறது தான் இவருடைய ப்ரொஃபஷனு. இவருடைய அப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்டால், ஒருத்தர் வீடு காலி பண்ணலைன்னா என்ன தான் அனுப்புவாங்க பிரதர், நான் போவேன். நான் போய் என்ன செய்வேன் என்றால், உள்ள வீட்டுக்குள்ளே போய் முதலாவது என்ன விலையுயர்ந்த காரியம் இருக்குதோ அதை போட்டு உடைப்பேன் பிரதர். முக்கியமாக குறிப்பாக டிவியை தான் குறி வச்சு அதை பெருசாக டிவி எடுப்பேன், போடுவேன் நடுவில் நடு ஹால்லேயே போட்டு டொம்முன்னு உடைப்பேன் அதை. அப்புறம் கண்ணாடி கிண்ணாடி இருந்தால் அதெல்லாம் டமால் டிவியில் உடைப்போம். அதுக்கப்புறம் மரியாதை வெளியே போடா அப்படின்னு நாங்கள் மிரட்டுவோம். அதுக்கும் ஒன்றும் கேட்கலையா, அங்கே இருக்க சாமானெல்லாம் தூக்கி ரோட்டில் வீசுவோம். இதுதான் எங்களுடைய வேலை. அதுக்கும் மீ மீறி அவன் ஏதாவது அவன் தடை பண்ணான்னா நான் தான் பிரதர் ஓங்கி அறைவேன். அதுக்கு பிறகு என் கூட இருக்கிறவங்க எல்லாம் மற்ற காரியத்தை பார்த்துருவாங்க, அவங்கெல்லாம் உள்ளே பூந்து அடிச்சிருவாங்க, தர்மடி கொடுப்பாங்க அப்படின்னு. இதுதான் என்னுடைய வேலை, இதுதான் என்னுடைய ப்ரொஃபஷன். டெய்லி யாரையும் அடிக்கணும், கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டணும், எதைனாவது போட்டு உடைக்கணும், இவ்வளோத்தையும் பண்ணிட்டு தூங்க முடியாது, நல்லா தண்ணியை போட்டுட்டு படுத்துருவேன் அப்படின்பார். இப்படி தான் பிரதர் என் வாழ்க்கை. ஒரு நாள் உங்கள் ஆலயத்திற்கு வந்தேன் அப்படின்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், எங்கள் ஆலயத்துக்கு நீங்கள் என்னதுக்கு வந்தீங்க? ஆராதனைக்கு நான் வரலை. அவர் சொல்கிறாரு, ஆராதனைக்கு நான் வரலை, உங்களுடைய சர்வீஸ்க்கு வர ஒரு ஆள் இப்படி ஒரு வாகனத்தை வாங்கி அவர் இந்த கட்டணம்லாம் கட்டாமல் கொஞ்ச நாள் காணும் ஆள் எப்படியோ ட்ரேஸ் பண்ணி உங்கள் சர்ச்சில் இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு நாள் உங்கள் ஏழு மணி ஆராதனையில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அவருடைய சேருக்கு நேர் பின்னாடி நான் போய் உட்காந்தேன். உட்காந்து முதுகில் தட்டி, ஹலோ வெளியே வா, ஒழுங்காக வெளியே வெளியில் வந்துரு அப்படின்னு மிரட்டினேன். ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வெளியே வரமாட்டேன், இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் இங்கே கொஞ்சம் நிம்மதியாக ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், இந்த நாற்பது நிமிஷம் தான் என் வாழ்க்கையில் எனக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதல், அதனால நீ என்ன பண்ணாலும் சரி இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீ என்ன வேணால் பண்ணிக்க, நான் இந்த இடத்த விட்டு நான் நகரவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டார். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி சொல்கிறாரே அப்படின்ட்டு. எவ்வளோ மிரட்டி பார்த்தார், இங்கேயே நான் கலாட்டா பண்ணுவேன் அது. அவர் இல்லை, இந்த அடுத்த ஒரு முப்பது நிமிஷம் நீ ஒன்றும் பண்ணாத, அதுக்கு பிறகு நீ வெளியில் என்னை கொண்டு வந்து நீ வெட்டிக்கோ, என்னை கொன்னுக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் இந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், இந்த ஒரு ஒரு மணி நேரம் என்னை அமைதியாக விட்டுருப்பா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அப்படின்னா நானும் இந்த ஆராதனை முழுக்க உன் பின்னாடி தான் உட்காருவேன் அப்படின்னாரு. அவர் நீ தாராளமாக உட்காந்துக்கோ அப்படின்ட்டார். ஆகவே நேர் பின்னாடி சேரில் உட்காந்துக்கிட்டு இவன் எங்கேயும் தப்பி ஓட்டிடாதபடிக்கு இவர் மேலேயே கண்ணை வைத்து கொண்டு அப்படியே ஆராதனையை கவனிக்கிறார். அந்த நேரத்தில் பாருங்கள், தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிற நேரம் அப்படியே சுற்றி பார்க்கிறார். இது என்ன இடம், இது சர்ச்சு மாதிரி இல்லையே, இது ஹால் மாதிரிலாம் இருக்கே, இது என்ன இடம், இது ஒன்றுமே புரியல அவருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அவர் கையெல்லாம் அப்படியே கட்டு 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 கட்டுன்னு ஆடுது. கொஞ்ச நேரத்தில் அவருக்குள்ளே என்னமோ ஒரு வல்லமை இறங்குறது போன்ற ஒரு உணர்வு, தன்னை அறியாமல் கண்ணில் தண்ணி வருகிற அப்படியே கண்ணீர் ஊற்றுகிறத உணர்கிறாரு. என்ன நடக்குதுன்னே புரியல அவருக்கு. ஏதோ ஒரு உணர்வு, ஏதோ ஒரு தொடுதல் இந்த இடத்துல. அதனால் மெதுவாக அவர் கூப்பிட்டு கேட்டார், இது என்ன இடம் அப்படின்னு கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், சும்மா இருங்க, இது வந்து ஆராதனை முடிய போது, இதுக்கு பிறகு இன்னொரு ஒரு ஆராதனை இருக்குது அப்படின்னாரு. அவர் அப்புறம் யார் அதில்? சாம் ஜபுத்தர் ஐயான்னு ஒருத்தர் வருவார், அடுத்த ஒம்பது மணி சர்வீஸ் அவர் பேசுவார், அது இதை விட ஏழு மணி ஆராதனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்ன உடனே, அப்படியா, நான் இருக்கலாமா? நீங்கள் தாராளமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு மூணாவது ஆராதனை இருக்குது. அப்படியா? இவர் இந்த ஆராதனையிலையும் அந்த அந்த ஏதோ ஒரு வல்லமை அவரை தாக்குனதுலையும் அவர் எல்லாவற்றையும் மை மறந்து இந்த ஆளை கூட போக விட்டுட்டார். நான் இங்கே இருக்கலாமான்னு கேட்டு, நீங்கள் தார இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஓட்டம் முடிச்சிட்டார். அங்கேருந்து ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருக்கார். கையெல்லாம் ஆடுது, ஏதோ ஒரு உணர்வு, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு ஒன்றும் புரியல அவருக்கு. கடைசியில் ஈவினிங் சர்வீஸ் முடிகிற வரைக்கும் இங்கேயே இருந்தார். இருந்து கீழே போய் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருப்பாருங்க புக் ஸ்டாலில், அவர்கிட்ட போய் ஃப்ரீ பைபிள் ஒன்று கேட்டார். பைபிளையும் கொடுத்து, நீ வந்து புதிய புதிய ஏற்பாட்டை இதிலேருந்து வாசிப்பான்னு அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறார். வீட்டில் போய் அதை வாசிக்க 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 அவருடைய இருதயம் எல்லாம் உருகி இயேசுடைய அன்பை உணர்ந்து ஓன்னு தேம்பி அழுது இயேசுக்கு தன்னுடைய இருதயத்தை அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அவருடைய பேர் பாபு.
அதுக்கு பிறகு பாருங்க, அவரால் திரும்பி யாரையும் அடிக்க முடியல, கெட்ட வார்த்தை வாயில வரலை, சிகரெட்டை வாயில வைக்க முடியல, அவரால் குடிக்க முடியல. அந்த அவருடைய அவருடைய முதலாளினால இவரை வச்சு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கடைசியில் அவரே கூப்பிட்டு சொன்னாராம், நீ இயேசுக்கு மாறிட்டப்பா, இந்த வேலைலாம் உனக்கு என்ன ஆகாது, இனிமேல் செட் ஆகாது. பாருங்க, அவர் சொல்கிறார், அதுக்கு பிறகு நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன், இப்படி எல்லா இடத்துலையும் போய் நான் ட்ராக்ஸ் கொடுக்குறேன், எந்த கரம் எத்தனையோ பேர் அடித்ததோ அதே கரத்தில் நான் ட்ராக்ஸ் கொடுக்குறேன் ஐயா அப்படின்னு. பாருங்க, கர்த்தருடைய கிருபையை பாருங்க. அவர் கரம் உயர்த்தப்படும் போது துன்மார்க்கன் அழிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவனை மனம் திரும்ப வைப்பதற்கும் அவருடைய கரம் உயர்த்தப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவரும் அவருக்கு தூரமானவர்கள் அல்லவே. இன்றைக்கு அவரிடத்துல ஓடி வரும் பொழுது ஆக்கினை தீர்ப்பு இல்லவே இல்லை என்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், ரோமர் எட்டு ஒன்று வசனங்களில நாம் வாசிக்கிறோம். ஆகவே அன்றைக்கு சங்கீதக்காரன் கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டு அவன் ஜெபித்தான், கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய கரத்தை உயர்த்தும் என்று. எதற்காக கர்த்தர் தம்முடைய கரத்தை உயர்த்துகிறாராம்? துன்மார்க்கனுக்கு விரோதமாய் உயர்த்துகிறார். அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று தன்னுடைய கரத்தை அவர் உயர்த்துகிறார்.